வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். 1 2 3 pathigam பார்த்துட்டு வரோம். திருக்கோட்டாறு திருச்சிற்றம்பலம் தமிழ் விளக்கம் மட்டும்தான் பார்க்க போறோம். கருத்த அப்படின்ற தொடங்குற pathigam. மகளிர் இசை பாட சோலைகள் சூழ்ந்த குருந்த மரத்தில் மாதவி கொடி பற்றி பிணைந்த கோட்டாற்றின் இறைவனை நினைத்து வணங்கி வாழும் மக்கள் இம்மையில் வருத்தம் இல்லாது நாணம் பெற்று வீடு பேறு அடைவார்கள். நின்ற நிலையில் உள்ள யானை வானத்து நீரும் மலரும் கொண்டு வணங்கிய kottaru எப்பொழுதும் சிறந்த எம்பிரான் திருவடியை போற்றி வழிபடுபவர்கள் வானத்தை ஆளும் வல்லமை பெறுவர், அழிவற்ற புகழும் பெறுவர். திருவிழாக்களை கண்டு அடியார்கள் வந்து கூட பக்தி பாடல்களை பரவசத்துடன் ஒலிக்க குரவ மலர்கள் மனம் கமழும் கோட்டாற்றில் பாம்பணிந்த சடை கொண்ட ஈசனை வணங்கி thiru அடியை பிடித்த அடியவர்கள் பழியற்றவர்களாக செம்மையோடு வாழ்வார்கள். மகளிர் பலர் ஆடுகின்ற மாட மாளிகையும் கொம்புகளில் கொடி பறக்கும் கோட்டாற்றில் விளங்கும் சிவனை ஆடல் புரியும் புனிதனே என்று பக்தி செய்தவர்களுக்கு தடுமாற்றம் இல்லை, வினை துன்பமும் இல்லை. அடியார்கள் ஆகிய செல்வர்கள் வணங்கவும் மக்களும் தேவர்களும் போற்றி புகழ குழலிசை பரப்ப திருவிழாக்களை கண்ட இறைவன் இனிதாக விளங்க சிலம்பு ஒலிக்க இடுகாட்டில் பேய்கள் கிடையே ஆடும் அழகனை வணங்குபவர்கள் தேவர்களால் கொண்டாடப்படுவார்கள். மகளிரும் ஆடவர்களும் பக்தர்களும் பித்தர்களும் அவன் புகழை பாடி இனிய மொழிகளில் வழிபடுவது kottaru. அங்குள்ள இறைவனை நீலகண்டனே என்று மனம் கசிந்து வணங்குபவர்கள் இறக்கவும் மாட்டார்கள், மீண்டும் பிறக்கவும் மாட்டார்கள். உமையை ஒரு பாகமாக கொண்ட பிரானை கண்ணீரோடு உருகி வணங்கும் அடியார்கள் வாழும் கோட்டாற்றில் உள்ள பிறை சூடிய சடையனே நிர்மலனே என்று வழிபடுபவர்கள் தேவர்களை காட்டிலும் உயர்ந்து விளங்குவார்கள். வயல்களில் வண்டல் மண் இருப்பதால் நெல்லும் கரும்பும் செழித்து வளரும் பதியான கோட்டாற்றில் வணங்கும் அடியார்களுக்கு அருள் வழங்கும் இறைவனே ராவணனின் வலிமையை அழித்து பின்னர் அடியவனான அவனுக்கு அருளினார். அடியார்கள் உன்னை நினைத்து வணங்கி போற்ற திருமாலும் நான்முகனும் திகைக்க யானையின் தோலை போர்த்தி கோட்டாற்றில் உமையோடு கோயில் கொண்டு இடப வாகனத்தில் வீற்றிருப்பவனே உன் அருளை கருணையோடு பொழிவாயாக.
உடையணியாத சமணரும் சாக்கியர்களும் குறைகளை பேசும் தன்மையில் உள்ளவர்கள். கோட்டாற்றில் மழுவோடு ஆடல் புரியும் பெருமானே, உன் அருள் வல்லமையை உன் அடியார்களுக்கு உணர்த்துவாயாக. காலனை காலால் உதைத்து, மன்மதனை நெற்றிக் கண்ணால் எரித்து, உமையோடு கோட்டாற்றில் அனைத்துக்கும் மூலமாகவும் முடிவற்றவனாகவும் முக்தனாகிய பிரானை வணங்கி ஞான சம்பந்தன் கூறிய இப்பதிகத்தை பாடுபவர்கள் தேவலோகத்தை எளிதாக அடைவார்கள். திருச்சிற்றம்பலம்.